வணக்கம். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் அனைத்து நாட்களிலும் பக்தர்கள் தரிசனத்துக்காக கூடுவதும் கிரிவலம் சென்று வழிபடுவதும் வழக்கமான ஒன்றுதான். இருந்தாலும் மாதந்தோறும் வர பௌர்ணமி திதிகளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் அண்ணாமலையாரை தரிசனம் செய்து கிரிவலம் வந்து வழிபடு வழிபடுவது வழக்கமாக இருக்குது. மற்ற மாதங்களில் வரும் பௌர்ணமியை விட ஐப்பசி மாத பௌர்ணமி மிக மிக விசேஷம். இது சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும் நாள் அப்படிங்கிறதுனால அனைத்து சிவன் கோவில்களிலும் பக்தர்கள் கூட்டம் அதிகரித்தே காணப்படும். இந்த ஆண்டு ஐப்பசி மாத பௌர்ணமி நவம்பர் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. மற்ற கோவில்களில் இந்த நாளில் அன்னாபிஷேகம் நடத்தப்பட்டாலும் திருவண்ணாமலையில் முந்தைய தினமான நவம்பர் பதினான்காம் தேதி அஸ்வினி நட்சத்திரம் வரும் நாளிலேயே அன்னாபிஷேகம் நடத்தப்படும். இதனால் நவம்பர் பதினான்காம் தேதியே திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் நிறைய பேர் வந்து பக்தர்கள் குவிஞ்சிடுவாங்க. அன்னாபிஷேகம் நடைபெறதுனால நவம்பர் பதினான்காம் தேதி பகல் மூன்று மணி முதல் மாலை ஆறு மணி வரைக்கும் பக்தர்கள் யாரும் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட மாட்டாங்க. மாலை ஆறு மணிக்கு பிறகுதான் பக்தர்கள் தரிசனம் நடைபெறும். அன்று மூணு மணி நேரம் தரிசனம் ரத்து செய்கிறதா கோவில் நிர்வாகம் அறிவிச்சிருக்காங்க. அன்னாபிஷேகத்தை தொடர்ந்து நவம்பர் பதினைந்தாம் தேதி பௌர்ணமி கிரிவலம் செல்ல ஏராளமான பக்தர்கள் திருவண்ணாமலையில் குவிவாங்க. நவம்பர் பதினைந்தாம் தேதி அதிகாலை மூன்று ஐம்பத்தி மூன்று மணிக்கு துவங்கி நவம்பர் பதினான்காம் தேதி அதிகாலை மூன்று நாற்பத்தி ரெண்டு மணி வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்குது. அன்றைய தினம் கிரிவலம் செல்வதற்கு ஏற்ற நேரமாக நவம்பர் பதினைந்தாம் தேதி காலை ஆறு பத்தொன்பது மணி முதல் நவம்பர் பதினாறாம் தேதி அதிகாலை ரெண்டு ஐம்பத்தி எட்டு மணி வரையிலான நேரம்னு கோவில் நிர்வாகத்தினரால் அறிவிக்க அறிவிக்கப்பட்டிருக்கு. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை கிரிவலம் போ போனோம் அப்படின்னா செல்வ வளம் பெருகும், வைகுண்ட பதவி கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த ஆண்டு ஐப்பசி பௌர்ணமியோடு வெள்ளிக்கிழமையும் சுக்கிர நட்சத்திரமும் சேர்ந்து அனைத்தும் ஒன்றாக வரும்போது கிரிவலம் செல்ற செல்றது அப்படிங்கிறது நமக்கு வாழ்க்கையில் பல மடங்கு நன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.